அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பனு இஸ்ராயலின் சமூகத்திற்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு உறுதிமொழி ஒன்றை கொடுக்கிறார். இதையெல்லாம் நீங்கள் செய்தால் உங்களை நான் நேரான வழியிலே நடத்துவேன் என்று. அந்த உறுதிமொழியை அவர்கள் பனு இஸ்ராயீல் சமூகத்தினர் செய்யாத விளைவால் அவர்களுக்கு ஏற்பட்ட இன்னல்கள் என்ன என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் 5வது அத்தியாயம் 12வது வசனத்திலே அந்த உறுதிமொழி குறித்து பேசுகின்றான். நிச்சயமாக அல்லாஹ் இஸ்ராயலின் சந்ததியினர் இடத்தில் உறுதிமொழி வாங்கினான். மேலும் அவர்களில் இருந்தே 12 தலைவர்களை அனுப்பியுள்ளோம். இன்னும் உறுதிமொழி வாங்கிய போது அல்லாஹ் கூறினான், நிச்சயமாக நான் உங்களுடனேயே இருக்கிறேன். நீங்கள் தொழுகையை நிலைநிறுத்தி ஜக்காத்தும் கொடுத்து என் தூதர்களை விசுவாசித்து அவர்களுக்கு உதவியும் புரிந்து அல்லாஹ்வுக்காக அழகிய கடனும் கொடுப்பீர்களானால் நிச்சயமாக நான் உங்கள் பாவங்களை மன்னித்து சதா நீரருவிகள் தாளாலே ஓடிக்கொண்டிருக்கும் சுவன பதிகளில் உங்களை நுழைய வைப்பேன். எனவே இதற்கு பின்னரும் உங்களில் எவரேனும் இம்மார்க்கத்தை நிராகரிப்பின் நிச்சயமாக அவர் நேரான வழியில் இருந்து தவறிவிட்டார் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு ஒரு உறுதிமொழியை கொடுக்கிறார். நீங்கள் தொழுகையை நிலைநிறுத்தி ஜக்காத்தை நிலைநிறுத்தி அதை போல என் தூதர்களை விசுவாசித்து அவர்களுக்கு உதவி புரிந்து அல்லாஹ்வுக்காக அழகிய கடன் கொடுத்தால் உங்களுடைய பாவங்களை மன்னித்து நான் எங்கே சொர்க்கத்திலே உங்களை நுழையச் செய்வேன் என்று அல்லாஹ் இந்த உறுதிமொழியை கொடுக்கிறான். இப்போது இந்த உறுதிமொழியை அவர்கள் மீறியதால் அங்கே என்ன நடந்தது என்பதை அல்லாஹ் அடுத்த வசனத்திலே கூறுகின்றான். அப்பால் அவர்கள் தம் உடன்படிக்கையை முறித்து விட்டதால் நாம் அவர்களை சபித்தோம். அல்லாஹ் அந்த கூட்டத்தை சபிக்கிறான். அவர்களுடைய இருதயங்களை இறுகச் செய்தோம். இறை வசனங்களை அதற்குரிய சரியான இடத்தில் இருந்து அவர்கள் மாற்றுகிறார்கள். அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த போதனையின் பெரும் பகுதியை மறந்து விட்டார்கள். ஆகவே அவர்களில் சிலரை தவிர அவர்களில் பெரும்பாலோரின் மோசடியை பற்றி நபியே நீர் தவறாமல் கண்டுகொண்டே இருப்பீர். எனவே நீர் அவர்களை மன்னித்து புறக்கணித்து விடுவீராக. மெய்யாகவே நன்மை செய்வோரை அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ் அந்த மக்களிடத்திலே சொல்கிறான், நீங்கள் தொழுகையை நிலைநிறுத்துங்கள், ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள், நபிக்கு உதவி செய்யுங்கள், அல்லாஹ்வுக்கு அழகிய கடனை கொடுங்கள் என்று சொன்னபோது அவர்கள் அதை மீறியதால் அல்லாஹ் சபித்து விடுகிறான்.